எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்தினால இன்னைக்கு சௌந்தர்ய லஹரியோட இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தை பார்க்க போறோம். தேவியோட ஸ்தோத்திர மகிமை அதை தான் பார்க்க போறோம். அதாவது இந்த இடத்துல ஒரே வார்த்தையை ரெண்டா, அதாவது ஸ்லேடை பிரயோகம் பண்ணியிருக்காரு இதுல, அதை தான் பார்க்க போறோம். என்னன்னா பவானித்வம் தாசே அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதாவது பவானி அப்படின்னா முதல்ல சொல்ற பவானிக்கு பவனோட மனைவி, ஸோ பவானி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அதாவது பவானியே அப்படின்னு கூப்பிட்டுட்டு கிங்கரானான என்கிட்ட, அதாவது உனக்கு தாசனான உனக்கு அடிமையாக இருக்கக்கூடிய என்கிட்ட தாயே பவானி உன்னோட கருணையான பார்வையை கொஞ்சம் காட்டு அப்படின்னு யார் ஒருவன் வந்து பிரார்த்தனை பண்ணணும்னு ஆசைப்படுறான், நினைக்கிறான் மனசுக்குள்ள. இதே மாதிரி நம்ம வந்து அம்பாளோட கருணையான பார்வையை நம்ம மேல காட்டணும்னு அம்பாள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு மனசுல ஆசைப்பட்டு சொல்ல ஆரம்பிக்கிறான். அம்மா தாயே பவானி நீ அப்படின்னு ஆரம்பிக்கிறான். அப்படின்ற வரைக்கும் தான் சொல்றான். ஆனா அம்பாள் என்ன பண்றா, சொன்ன அந்த க்ஷணமே என்னெல்லாம் கொடுக்கறா தெரியுமா? நிஜ சாயுஜ்ய பதவி கொடுத்துடுறாளாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய தானே ஆன பதவியை அவனுக்கு கொடுக்கறா அப்படின்னு அர்த்தம். அதாவது அவன் இன்னும் ஃபுல்லா கூட சொல்லி முடிக்கல, பவானி நீ அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறான். கூப்பிட்ட உடனே இமீடியட்டா ஆனா கொடுத்துடுறா. அதாவது நம்ம இரண்டற்ற நிலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவ பேரை சொன்ன உடனே அம்பாளுக்கு அவ்வளோ சந்தோஷம் வந்துடுறதாம். ஆஹா, நம்ம பக்தன் நம்ம பேரை கூப்பிடுறானே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு அவன் என்ன கேட்கறான்ற வரைக்கும்லாம் வெயிட் பண்ணல, உடனே சாயுஜ்ய பதவியே கொடுத்துடுறாளாம். கேட்கறது கேட்காதது எல்லாத்தையும் சேர்த்தே கொடுத்துடுறான். அதாவது என்ன ஆரம்பிக்கிறான் அவன், உன்னோட அடிமை அப்படின்னு ஆரம்பிக்கிற பக்தனுக்கு அம்பாள் என்ன பண்றா, விசேஷமா ஒரு சாயுஜ்ய பதவி கொடுத்துடுறா. அம்பாளோட ஐக்கியமாயிடுறது, ஏகபாவம், அதை தான் கொடுத்துடுறாளாம். அதுதான் சாயுஜ்யம், அதை கொடுத்துடுறா. பவானி தாயே அப்படின்னாக்க அம்பாள் அதை எப்படி தெரியுமா எடுத்துக்கிறாளாம்? பவ அப்படிங்கும்போது என்ன அர்த்தம்? ஆகுவாய் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, ஸ்லேடை பிரயோகம் பண்ணியிருக்காருன்னு, ஒரு வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிற மாதிரி. இங்கே அவ எப்படி எடுத்துன்றா, நம்ம பக்தன் என்னமோ அம்மா தாயே பவானின்னு கூப்பிடுறான், ஆனா அம்பாள் சந்தோஷப்பட்டு எப்படி எடுத்துன்றா, பவனா ஆகுவாய்ன்னு அர்த்தம், பவானின்னா ஆகுவேனாக அப்படின்னு அர்த்தம். அப்ப பவானித்துவம்னா என்ன அர்த்தம்? நீயாக ஆகுவாய், நீயாக ஆகுவேன் அப்படின்னு சொல்றதா அவ எடுத்துக்கிறாளாம், அம்பாள் எடுத்துக்கிறாளாம். சோ என்ன ஆயிடுறா, நான் நீயாக ஆகுவேன் அப்படின்ற மாதிரி எடுத்துண்டு சாயுஜ பதவி தான் கேட்கிறா அப்படின்னு நினைச்சுண்டு அந்த பவானியோட தன்மையை அடைவேனாக அப்படின்னு எடுத்துக்கிற மாதிரி தன்னோட சாயுஜ்ய பதவியவே கொடுத்துடுறா அப்படின்னு சொல்லி சொல்றான்.
ஆனா அந்த பவானி நீ அப்படின்னு தொடங்கின உடனேவே தேவியானவள் என்ன பண்றா, விஷ்ணு பிரம்மா இந்திராதிகள் இவா எல்லாரும் வந்து பணிஞ்சு வணங்க வணங்கக்கூடிய பாதம் அம்பாளோட பாதம். அப்படி எல்லாரும் வந்து பணிஞ்சு வணங்கும் போது அவ கிரீடமெல்லாம் போட்டுட்டு வருவா இல்லையா, அந்த கிரீடம்ல பல வகையான உயர்ந்த மணிகள் அதெல்லாம் இருக்குமா, அதெல்லாம் அப்படியே ஜொலி ஜொலிக்குமா. அந்த கிரீடத்தை கூட அவுத்து வைக்காம வந்து அம்பாளோட பாதத்தை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஓடி வருவாளாம். அப்போ அந்த கிரீடத்துல இருக்கக்கூடிய அந்த மணிகளால தன்னோட திருவடி, அம்பாளோட திருவடி எப்படி இருக்கு, ஒரு நீராஜனம் பண்ற மாதிரி இருக்காம். அப்படி அந்த அழகிய திருவடி தாமரைகளோட இருக்கக்கூடிய அந்த அம்பாள் தன்னோட திருவடி தாமரைகளோட இருக்கக்கூடிய அந்த வீடு பேரு அந்த மோட்சத்தை கொடுக்கறா. அவ்வளோ அழகான திருவடியை வச்சுட்டு இருக்கக்கூடிய அம்பாள் தன்னோட திருவடி தாமரைகளுடனான அந்த வீடு பேரு அதையும் சேர்த்து கொடுக்கறா அப்படின்னு சொல்லி சொல்றா. இந்த மாதிரி அளவுல சொல்ல முடியாத அளவுக்கு கருணையானது அம்பாளை தவிர வேற யாருக்குமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இதுக்கு ஒரு அழகான உதாரணமும் கொடுத்திருக்கா. எப்படி தீ, அது வந்து தீ இருக்கு இல்லையா, அதை வந்து தொட்டாதான் சுடும் இல்லையா, ஆனா தொட்டா சுடணும் அப்படின்ற விருப்பத்தோட தொடுபவர்கள் மட்டுமே அதை சுடுறது கிடையாது. ஆனா என்ன ஆகிறது, தெரியாம போய் தொட்டுடுறவாலையும் அது சுட்டுடுறது. அது போல தெரிஞ்சோ இல்ல வேறு பேச்சுக்களுக்கு நடுவுல அம் அம்பாளோட பேரை சொன்னா கூட அவ என்னெல்லாம் கேட்கிறாளோ தேவி அதை வந்து கொடுத்துடுறா அப்படின்னு தேவி மகாத்மியத்துல சொல்லியிருக்கு. அதாவது என்ன, நம்ம பேச்சு வாக்குல பவானி நீ தான் எனக்கு துணை அப்படின்லாம் நம்ம சொல்றோம். இல்ல அவ்வளோ தூரம் கூட வேண்டாம், அம்மா தாயே பவானி அப்படின்னு நம்ம சொல்லிட்டா கூட என்ன ஆகுறது, ஆஹா நம்ம குழந்தை நம்மள எங்கேருந்தோ கூப்பிடுறோம் அப்படின்னு ஓடி வந்து நம்மளுக்கு வந்து அனுகிரகம் பண்ணுவாளாம். ஸோ அதை தான் இந்த இடத்துல சொல்றா. இதுதான் இந்த இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். அதாவது என்ன அர்த்தம், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த அம்பாளோட பேரை சொல்லிட்டோம்னா சாயுஜ்ய பதவியே கொடுத்துடுறா. இதுக்கு நிகரா இருக்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாம ஸ்லோகங்கள் பிரம்மோபேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்துத வைபவா அப்படின்னா பிரம்மா இந்திரன் மாதிரி இருக்கக்கூடிய தேவர்களால ஆராதிக்கப்படக்கூடியவள். ஹரி பிரம்மேந்திர சேவிதா, மகாவிஷ்ணு பிரம்மா இவாெல்லாம் வந்து சேவிக்கக்கூடியவள். பவானி அப்படிங்கும்போது பவனோட மனைவின்னு அர்த்தம். அனர்க்ய கைவல்ய பததாயினி அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கைவல்யம் அதாவது முக்தியை கொடுக்கக்கூடியவள். க்ஷிப்ர பிரசாதினி அப்படின்னா நொடிப்பொழுதுல எல்லாத்துக்கும் சந்தோஷம் அடையக்கூடியவள் அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்லோகங்களை சொல்றது, இந்த ஸ்லோகத்தை சொல்றதுனால, இந்த இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தை சொல்றதுனால ஐஸ்வர்யம் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். இதுக்கு நிவேதனம் வந்து சித்ரான்னம். பவானி த்வம் தாசே மயி விதர திருஷ்டிம் சகருணாம் இதி ஸ்தோத்தும் வாஞ்சன் கதயதி பவானி த்வமிதி யஹ तदैव त्वं तस्मै दिशसि निज सायुज्य पदवीं मुकुन्द ब्रह्मेन्द्र स्फुटमकुटनीराजितपदाम्। भवानि त्वं दासे मयि वितर दृष्टिं सकरुणाम् इति स्तोतुं वाञ्छन् कथयति भवानी त्वमिति यः। तदैव त्वं तस्मै दिशसि निज सायुज्य पदवीं मुकुन्द ब्रह्मेन्द्र स्फुटमकुटनीराजितपदाम्।